வளர்ச்சியை தடுக்கிறார்கள். பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது. நாங்கள் விமான நிலையத்தை எதிர்க்கவில்லை, பரந்தூரில் விமான நிலையத்தை எதிர்க்கிறோம். நான் கேட்டேன், வேற எங்க ஆரம்பிக்கலாம் நீங்களே சொல்லிருங்க அப்படி. ஏதாவது ஒரு இடம் சொல்லணும்ல, பனையூர் வேண்டாமா? எனக்கு புரியவே இல்லை. ஹைதராபாத் போய் பாருங்க, பெங்களூர் போய் பாருங்க, எவ்வளவு ரோடு எடுத்திருப்பாங்க, எவ்வளவு இடம் எடுத்திருப்பாங்க. அப்ப இது வந்து நம்ம ஆட்கள் அப்படி சொல்லல, நான் இந்த நக்சல்கள் எப்படி சிந்திப்பாங்கன்னு சொல்ல வரேன். முதல்ல வளர்ச்சியை பூரா தடுத்துருவான், அப்புறம் வளர்ச்சி இல்ல பாத்தியா அப்படின்னு ஓட்டு கேட்பான்.
சமூக விரோதிங்கிறது யார்? சமூக விரோதி எவன் என் மலையை வெட்டி கல்குவாரி என்ற பேரில் நுழைக்கி அந்நிய நாடுகளுக்கு விற்கிறானோ அவன் சமுக விரோதி, அவன் தேச துரோகி, அவன் தான் தீவிரவாதி. 32 ஆட்சி மணலையும் அள்ளி அள்ளி வித்து பல லட்சக்கணக்கான கோடியை பதுக்கி ஒதுக்கி வைத்திருக்கிற எவன் எவன் வைத்திருக்கானோ அவன் தான் தேச துரோகி, அவன் தான் பயங்கரவாதி. அவர்கள் தான் இந்த போன்ற நச்சு ஆலைகளை அனுமதி கொடுத்து அடிக்கல் நாட்டி திறந்து வைத்தவர்கள் அவர்களோ, அவர்கள் தான் தேச துரோகிகள், மக்கள் விரோதிகள், சமூக விரோதிகள்.